அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், குலதெய்வ கோவிலுக்கு ஆடி மாதத்துல எந்த பொருள் கொடுத்தா என்ன பலன் அப்படின்றத பார்க்க போறோம். நாம பொதுவாகவே குலதெய்வ கோவிலுக்கு வருடத்துல ஒரு தடவையாவது போயிட்டு வந்துருவோம். எதுக்காக நாம குலதெய்வ கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது போகணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள்லாம் போயிட்டு வந்த கோவில், நம்ம முன்னோர்களின் பரிசம் அந்த கோவில்ல பட்டிருக்கும். அதனால நம்மளுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காக குலதெய்வ கோவிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறை போறது நல்லது. அதுவும் ஆடி மாதத்துல நாம குலதெய்வ கோவிலுக்கு போய் இந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா இன்னும் நம்ம குடும்பத்துல நல்ல விஷயங்கள், நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. ஒருவருக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவர்களால் வாழ்வதற்கே விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும். அப்படி பலரும் பல விதங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையை சரி செய்து முடித்த பிறகு இன்னொரு பிரச்சனை வந்தா சரி, அது காலப்போக்கில் பழகிடும். ஆனா ஒரு பிரச்சனை தீர்ப்பதற்கு முன்னவே இன்னொரு பிரச்சனை வந்தா நாம எப்படி அதை சமாளிக்க முடியும்? திரும்புற திசையெல்லாம் பிரச்சனையாவே இருக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம குலதெய்வ வழிபாடை செய்யறது தான் அவசியம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களிலும் மிகவும் சிறப்பான உடனடி பலனை தரக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய குலதெய்வம் தாங்க. நம்முடைய குலதெய்வத்தை காக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடிய இந்த தெய்வம் தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து நம்மையும் காப்பாற்றும். முழு மனதோடு நாம் நம்ப வேண்டும். குல தெய்வத்தின் அருளை நாம் பெற்றால்தான் மற்ற தெய்வங்களின் அருளாசியும் நம்மால் பெற முடியும். அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை ஆடி மாதத்துல செய்வது என்பது மிக சிறப்பானது. ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உகந்த மாதமோ அதே போல்தான் குலதெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழ்கிறது. ஆடி மாதத்தில் நம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டோம் என்றால் அதன் பலன் நமக்கும் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். அப்படி நீங்க உங்க குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது உங்களால முயன்ற அளவிற்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றால் நம்முடைய கைகளில் அன்னதானத்திற்காவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி தர வேண்டும். இதில் முக்கியமான குறிப்பு என்னவென்றால் பணமாக தரக்கூடாது என்பதுதான். அரிசியோ பருப்போ காய்கறிகளோ அல்லது சமையலுக்கு தேவையான மற்ற பொருட்களோ ஏதாவது ஒன்றை நம்முடைய கைப்பட பொருளாக வாங்கி கோவிலில் இருக்கக்கூடிய அன்னதான கூடத்தில் கொடுக்க வேண்டும். அங்கு அப்படி அன்னதான கூடம் இல்லாத பட்சத்தில் நாமே அந்த அன்னதானத்தை தயார் செய்து நம்முடைய கைகளால் அங்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக தர வேண்டும். இப்படி நாம் தானமாக தரும் பொழுது அதை உண்டு பசியாறும் பக்தர்களால் குலதெய்வம் மனமகிழ்ந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருவார்கள். அதுவும் ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய தானம் என்பது மிக சிறப்புரியதாக திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக குலதெய்வ கோவிலில் நாம் தானம் செய்யும் பொழுது அதன் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். அதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும். அதனால் பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும்.